Welcome viewers. அது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 2023 திருநெல்வேலி மாவட்டம் இட்டேரி பகுதியை சார்ந்த முத்துமாரி என்று சொல்லக்கூடிய ஒரு 28 வயது நிரம்பிய பெண்மணியுடைய வீட்டில் அன்று மாலை சுமார் ஒரு 3:30 மணி இருக்கும். மிக பலத்த அலறல் சத்தம் கேட்குது. இதை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் முத்துமாரியினுடைய வீட்டை நோக்கி ஓடி வராங்க. அது மாதிரி ஓடி வரதை பார்த்த அந்த முத்துமாரிய தாக்குன ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்கூட்டி எடுத்துட்டு எஸ்கேப் ஆகுறாரு. இப்போ அங்க ஊர் மக்கள் வந்து பார்த்ததுமே அவங்களுக்கு மிக அதிர்ச்சி சம்பவம் ஒண்ணு காத்திருந்து, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முத்துமாரியினுடைய மண்டியில யாரோ ஒரு இரும்பு ராடு ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சதுல அவங்க மயங்கி கிடந்திருக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க ரத்த வெள்ளத்துல துடி துடிக்கிறத பார்த்ததுமே ஊர் மக்கள் அப்படியே ஒரு நிமிஷம் திகைச்சு போயிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, எமர்ஜென்சி கால் பண்றாங்க. 108 விரைந்து சென்றதால அவங்கள அந்த 108 வண்டியில தூக்கி போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி சிகிச்சையை மேற்கொள்றாங்க. இருந்தாலும் சிகிச்சை பலனின்றி ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி அவங்க இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இப்போ ஊர் பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முத்துமாரிக்கும் அவங்களுடைய மாமனார் தங்கராஜ், அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட சண்டையில தங்கராஜ் தான் முத்துமாரியினுடைய மண்டை மேல கடபாரியை கொண்டு ஓங்கி அடிச்சிருக்கிறான். ஓங்கி அடிச்சதுல அவங்களுக்கு மண்டையில பலத்த காயம் ஏற்பட்டதோடு அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அவங்க மயக்க நிலைக்கு அடைஞ்சு பிறகு 108 கால் பண்ணி எமர்ஜென்சி வார்டில் அவங்களை அட்மிட் பண்ணியும் அவங்களுடைய சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல எதற்காக தங்கராஜ் தன்னுடைய சொந்த மருமகளை அது மாதிரி பண்ணணும், அவங்களுடைய சொந்த மருமகள் ஏதாவது தவறு செஞ்சாங்களா அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருநெல்வேலி மாவட்டம் இட்டேரி பகுதியை சார்ந்தவர் தான் தங்கராஜ். அவருக்கு சுமாரா ஒரு 30 வயதுல ஒரு மகன் இருக்கிறாங்க. அவங்க பேரு தமிழரசன். தமிழரசன் அப்படின்றவரு இந்திய ராணுவத்துல போயிட்டு அவரு வெளி மாநிலத்துல தங்கி அங்கேயே வேலை செய்யக்கூடிய நபர். ஸோ ராணுவம் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும். எப்படி இருந்தாலும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் அல்லது அசாம் போன்ற பகுதிகள் அங்கேயே தங்கியிருந்து வேலை செய்யற மாதிரி தான். ஸோ அதே மாதிரி தான் தமிழரசனும் நம்மளுடைய இந்திய ஆர்மியில போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதற்கிடையிலேயே தமிழரசனுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மனைவியும் கணவனும் ஸோ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்கிறாங்க. அதற்கு ஆதாரமாக அவங்களுக்கு குழந்தைகளையும் பிறந்திருக்கு. இப்போ தங்கராஜ் அப்படின்ற நபர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயல்பாவே கொஞ்சம் நல்ல குணம் படைத்தவர் தான். என்ன பிரச்சனை அப்படின்னா, தங்கராஜுடைய மனைவி ஒரு 2 வருடத்திற்கு முன்பு இறந்துட்டாங்க. இதனால தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகன் இராணுவத்துக்கு போயிடுவான், ஸோ அவனுடைய மனைவி மட்டும்தான் இங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ இப்போ நமக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னா ஏதாவது அவங்களுக்கு நாம சலுகை செஞ்சாதான் அவங்க நமக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம சாப்பாடு ஆக்கி போடுவாங்க அப்படின்றத உணர்ந்து தங்கராஜ், அதாவது 50 வயது நிரம்பிய அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மகனான தமிழரசனுக்கு வீட்டை வந்து பத்திரம் பண்ணி கொடுத்துடுறாரு. இப்போ அந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழரசன் பேர்ல மாறுது. அவங்களுடைய மனைவிக்கும் ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா இப்ப வீடு வந்து தன்னுடைய கணவன் பேர்ல தான் இருக்கு. மாமனார் கூட அவங்க வீட்டை கூட சொந்த வீட்டையே அவர் எழுதி கொடுத்துட்டாங்க மகனுக்கு. ஆகையினால நம்ம எந்த தங்கு தடையின்றி சாப்பாடு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுடைய மாமனாருக்கு என்ன ஆசைப்படுறாரோ அதை அவங்க வாங்கி கொடுப்பாங்க. அவர் ஆசைப்படுறது எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மாமனார் எப்படி இருக்கணும், அதே மாதிரி ஒரு மருமகள் எப்படி மாமனார் கிட்ட நடந்துக்கணும் இப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்குது. இதற்கு இடையிலேயே தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மகன் கிட்ட அடிக்கடி போன்ல பேசுவாரு. அது மாதிரி பேசும்போது தன்னுடைய மனைவி எனக்கு ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க, சாப்பாடு எல்லாமே நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை, அவ என்னுடைய மகள் மாதிரி அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடக்கத்துல ரொம்ப நல்லா அன்பா பேசியிருக்கிறாரு. இது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா மருமகள் மீது அவருக்கு கோபம் ஏற்படுது. அதே மாதிரி மாமனார் மீதும் அவங்களுடைய மருமகளுக்கும் கோபம் ஏற்படுது. இதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இரண்டு காரணங்கள் சொல்றாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னா, தங்கராஜிக்கு 50 வயசாச்சு, என்னதான் 50 வயசு ஆனாலும் ஆசை விட்டது யார? ஆகையினால தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா அதே ஊரை சார்ந்த சுமார் ஒரு 42 வயது நிரம்பிய ஒரு ஆதரவற்ற விதவைய அவர் எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அந்த ஆதரவற்ற விதவை பெண்மணிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கணவன் இல்லை, அதே மாதிரி குழந்தை குட்டியும் இல்லை, அவங்க மட்டும் தான் தனியா இருக்கிறாங்க. இதை உணர்ந்த தங்கராஜ் அவங்களை எப்படியாவது நம்ம திருமணம் செஞ்சுக்கணும், ஒருவேளை நம்ம திருமணம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்கள நம்ம எங்க கொண்டு வந்து வச்சு நம்ம குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அது மாதிரி யோசிக்கும் போது ஒரே வீட்டுல தானும் தன்னுடைய இரண்டாவது மனைவியும் அப்படியே மருமகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்பவே மருமகள் நம்ம மேல எரிஞ்செரிஞ்சு வேறா. இப்போ அந்த மூன்றாவதா ஒரு பெண்மணி, அதாவது இவங்களுடைய இரண்டாவது மனைவி வந்தா அவங்களையும் நிம்மதியா விட மாட்டா அப்படின்ற உணர்ந்து தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மகன் கிட்ட போன்ல சொல்றாரு, நான் வந்து இரண்டாவதா ஒரு கல்யாணம் செஞ்சுக்க போறேன், இந்த வீட்டுல இங்க இருக்கக்கூடிய அந்த பெண்மணி தான் நான் இரண்டாவதா நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன், உன்னுடைய மனைவி கிட்ட நான் எவ்வளவு நாள் திட்டு வாங்கிக்கணும் நான் சாப்பாடு சாப்பிட்றது, அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியின் மீது ஒரு புகாரை வந்து தெரிவிக்கிறார் கணவன் கிட்ட. இது வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழரசன் இராணுவத்திலிருந்தே தன்னுடைய அப்பாவுக்கு பணம் அனுப்புறாரு. அவரு என்ன சொல்லி அனுப்புறாரு அப்படின்னா, நம்ம இட்டேரி பகுதியில ஏதாவது வீட்டு மனை வந்தது அப்படின்னா நீ வாங்கி போட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த வீட்டை வாங்கி என்னுடைய மனைவியின் பேர்ல பத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லி தமிழரசன் சொல்றாரு. இதை கேட்ட தங்கராஜுக்கு ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. தான் கஷ்டப்பட்டு ஒரு பையனை பெத்து அவனை வளர்த்து ஆளாக்கி ஆர்மிக்கு அனுப்புனா அவன் பணம் அனுப்பி என்னுடைய பணத்துல ஒரு வீட்டு மனை வாங்கி அதை வந்து என்னுடைய மனைவியின் மேல எழுது அப்படின்னு சொல்றான். அது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோல என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மகன் அனுப்பக்கூடிய அந்த பணத்தை எல்லாமே சேர்த்து வச்சு அதே மாதிரி அவங்களுடைய மகன் சொன்ன மாதிரியே இட்டேரி பகுதியில ஒரு 10 சென்ட் வீட்டு மனை ஒண்ணு வாங்குறாரு. வாங்கி தன்னுடைய பெயர்ல அவரு பத்திரம் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயம் அவங்களுடைய மருமகளான முத்துமாரிக்கு தெரிய வருது. அதே மாதிரி தமிழரசன் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் வாங்கி உன் மேலதான் எழுத சொன்னேன் அப்படின்னு சொல்லி, ஆனா என் மேல அவர் எழுதவே இல்லையே அப்படின்னு சொல்லி அதை பத்தி அந்த பட்டா செட்டை இதெல்லாம் போட்டு பார்க்கும்போது அந்த 10 சென்ட் அப்படின்றது தங்கராஜ் மீது பதிவாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரிய வருது. இதனாலையும் மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடையே ஒரு விதமான கசப்பு, அதாவது சண்டை ஏற்பட்டுட்டே இருக்குது. என் கணவன் சம்பாரிச்சு உங்ககிட்ட காசு அனுப்புனா என் மேல வீடு எழுத சொன்னா அது வரைக்கும் நீயே வாங்கி நீயே உன் மேல பத்திரம் பண்ணியிருக்கிறியே, அப்போ நீ ஆல்ரெடியே முன்கூட்டியே பிளான் பண்ணியிருக்கிற. என்னன்னா அந்த ஆதரவற்ற விதவை பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள திருமணம் செஞ்சு நீயும் அவங்களும் தனியா போயிட்டு குடும்பம் நடத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நீ என்ன பண்ணிருக்கிற அப்படின்னா, என்னுடைய கணவன் என் மேல வீட்டு வாங்க சொன்னா, வீட்டு மனை வாங்க சொன்னா உன் மேல நீ வாங்கியிருக்கிற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஏற்படுது. ஒரு கட்டத்துல தமிழரசன் என்ன பண்றாரு அப்படின்னா, லீவ் எடுத்துட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வராரு. சுமார் ஒரு 10 முதல் அல்லது 15 நாள் வந்து அவர் வீட்டுல தங்குற மாதிரி லீவு கேட்டுட்டு வராரு. அது மாதிரி இருக்கும்போது தமிழரசன் தன்னுடைய மனைவி இன்னும் ஒரு 7 நாள் மட்டும்தான் உயிரோடு இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. தன்னுடைய மனைவி கிட்ட வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா பார்த்து, ஸோ கணவனே அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்மணி, சரிங்களா, தவறு செய்யக்கூடிய ஒரு பெண்மணி அப்படியெல்லாம் கிடையாது, முத்து மாதிரி ரொம்ப நல்லவங்க தான். ஸோ தன்னுடைய கணவன் வந்ததும் அவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே செய்யறாங்க. அதே மாதிரி தன்னுடைய கணவனை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அது மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய அப்பா உள்ள என்ட்ரு ஆகுறாரு. என்ட்ரு ஆகுனதுமே டைரக்டா என்ன பண்றாரு அப்படின்னா, நீயும் உன்னுடைய மனைவியும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. நான் உனக்கு பத்திரம் பண்ணி கொடுத்து இல்லையா இந்த வீட்டை, இது வந்து திரும்ப என் மேல நீ பத்திரம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மகன் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அப்பாவுக்கும் மகனுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, தங்கராஜ், நான் ஏற்பட்டு நான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டு மனையை வாங்கினேன், நான் தான் வீடும் கட்டினேன், நான் தான் உனக்கு பத்திரமும் பண்ணி கொடுத்தேன். ஆகையினாலே நீ என்ன பண்ற அப்படின்னா, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிடு, உன் மேல இந்த வீடு எழுதிருக்கு இல்லையா, அது வந்து திரும்ப என் மேலேயே பத்திரம் பண்ணு. நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெண்மணியை திருமணம் செஞ்சு நான் இரண்டாம் தரமா அவங்கள அழைச்சிட்டு வந்து நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட தமிழரசனுக்கு பயங்கரமான கோபம். உனக்கே ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, நீ இதுக்கப்புறம் இரண்டாவது கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கும் மகனுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. இதற்கு இடையிலேயே அவங்களுடைய மருமகள் அந்த சண்டைக்குள்ள என்ட்ரு ஆகுறாங்க. என்ட்ராகி, நீ வந்து துரோகி, என்னுடைய கணவன் உனக்கு காசு கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து உங்ககிட்ட காசு அனுப்புறா, என் மேல நீ வீட்டு மனை வாங்கி எழுத சொன்ன அது வரைக்கும் உன் மேலேயே நீ எழுதிட்டியே அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிக்க, தன்னுடைய மனைவியும் அவங்களுடைய கணவனும் ஒரு பக்கமும், மாமனார் அதாவது தங்கராஜ் மட்டும் ஒரு பக்கமும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தங்கராஜ் ஒன்னு யோசிக்கிறாரு, இவ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறா, இவன் வெளியே போட்டான் எங்கேயாவது போவான் இல்லையா, இவன் வெளியே போட்டோம், மகன் அதாவது தமிழரசன் வெளியே போட்டோம், இவளை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுடைய மகன் தமிழரசன் அன்று, அதாவது ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி சுமார் மாலை 3:30 மணி போல இருக்கும், அவர் பைக் எடுத்துட்டு வெளியே போறாரு. இதை நல்லா உணர்ந்த தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மருமகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, ஏற்கனவே எனக்கும் என்னுடைய மகனுக்கும் சண்டை இருக்குது, நீ மூணாவதா வந்து மூட்டி விடுறியா, நீ உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்படுது. தங்கராஜுக்கு எங்கதான் வந்ததுன்னு தெரியல அந்த கோபம், இதுவரை வராத ஒரு கோபம் வருது. வந்ததுமே என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படியே பாக்குறாரு. ஓரத்துல ஒரு கடபாரை ஒண்ணு வந்து நிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த கடபாரியை எடுத்துன்னு வந்து ஓங்கி மண்டை மேலே, ஓங்கி முத்துமாரினுடைய மண்டை மேலே அடிக்கிறாரு. இதனால மண்டை கிழியுது. மண்டை கிழிஞ்சு அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறுது. அவங்க மயக்க நிலைக்கும் போறாங்க. ஸோ இதற்கிடையிலே தான் அந்த அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள ஒடியார, தங்கராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, முத்துமாரியினுடைய ஸ்கூட்டி வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துட்டு அவர் எஸ்கேப் ஆகுறாரு. எஸ்கேப் ஆயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, தங்கராஜ் எங்க வெளியே போனாலும் மாட்டிப்போம், ஊர்ல இருந்தாலும் மாட்டிப்போம் அப்படின்றத உணர்ந்து ஒரு இடமா இல்லாம இங்கேயும் அங்கேயும் அவர் என்ன பண்றாருன்னா ரவுண்ட்ஸ்லயே இருக்கிறாரு.
இப்போ இதற்கிடையிலேயே போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது. இப்போ தங்கராஜ் தான் இந்த தவறு பண்ணார் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. தங்கராஜ் கட்டாயம் தலைமறைவா இருக்கிறத உணர்ந்த போலீஸ் அவன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி 100% ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி இப்போ தங்கராஜை தேட ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி தேடிட்டே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தங்கராஜ் ஒரு தேட்டருக்கு உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. அந்த தகவல் அவங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த முத்துமாரியினுடைய ஸ்கூட்டர் எடுத்துட்டு போனா இல்லையா, ஸ்கூட்டி எடுத்துட்டு போனார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா தேட்டருக்கு வெளியே அந்த ஸ்கூட்டியை விட்டுட்டு இவர் உள்ள போயிட்டு படம் பார்த்துட்டு இருக்காரு ஜாலியா. போலீஸ் தேடிட்டே போகும்போது அந்த வண்டியினுடைய நம்பர் பாக்குறாங்க. ஆஹா, இங்கதான் இருக்கிறான் தங்கராஜ், அப்போ கட்டாயம் தேட்டர்ல இருந்து வெளியே வரவங்கள நம்ம தேட்டருக்குள்ள போயிட்டு அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தேட்டருக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சதுமே தங்கராஜ் அப்படியே ஏற்கனவே அவர் பயந்து போயிருக்கிறார், எப்படி நம்ம மாட்ட போறோம் அப்படின்னு சொல்லி. தொடக்கத்துல அவங்களுடைய மருமகளை தாக்கி ரத்த வெள்ளத்துல துடி துடிக்கும் போதே வீட்டுக்கு வெளியே ஓடியாந்த ஒரு பயந்த நபர். அதே மாதிரி தன்னுடைய மருமகள் இரண்டாவது நாள் இறந்துட்டா அப்படின்ற ஒரு தகவல் கேட்டதுமே கட்டாயம் நம்மள சிறையில வைக்க போறாங்க அப்படின்றத உணர்ந்து ஊருக்கு வெளியும் போகாம ஊருக்குள்ளேயும் இருக்க முடியாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருந்த தங்கராஜ் அப்ப போலீஸ் அலேக்கா தூக்கி எடுத்துன்னு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது ஒரே அடி கூட வாங்காம எதுவுமே பண்ணாம இந்த கொலையை பண்ணது நான் தான், எனக்கு என்னுடைய மகனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது, இதனால மூன்றாவதா இவ வந்து எல்லாத்த பொல்லாதெல்லாம் சொன்னதால எனக்கு கோபம் வந்தது, ஆகையினால கோபத்தை நான் இது மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு விடுதலை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட அவர் கேட்டிருக்கிறாரு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, தங்கராஜி ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி. ஆமா, அவர் உண்மையிலே நல்ல மனுஷன் தான். அவருக்கு வந்த அந்த கோபம், அதாவது சூழ்நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த சூழ்நிலை அவரை அது மாதிரி மாத்தி விட்டு இருக்குது. அதே மாதிரி போலீஸ் கிட்ட அவர் கெஞ்சி சொல்லியிருக்கிறார், நான் தெரியாது பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்ற மாதிரி போலீஸ் அந்த நபரை கைது பண்ணி கொண்டு போயிட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. அங்கேயும் உண்மையை ஒத்துக்கிறார், ஆமா நான் தான் கொலை பண்ணேன், இந்த சம்பவம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அவரை தூக்கி 7 ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி தற்சமயம் அவர் சிறையில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு உண்மை சம்பவம். மருமகளும் நல்லவங்க தான், மாமனாரும் நல்லவங்க தான். தன்னுடைய கணவன் ஒரு இராணுவத்துக்கு போயிருக்கிறான், தன்னுடைய மகன் இராணுவத்தில் இருக்கிறான் அப்படின்றத உணர்ந்து அவங்க 2 பேருக்கிட்டையும் இப்ப நடக்கக்கூடிய இந்த தகாத ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ் எதுவுமே கிடையாது. மருமகள் மருமகளா இருந்திருக்கிறாங்க, மாமனார் மாமனாரா இருந்திருக்கிறாங்க. 2 பேரும் ஒரே வீட்டுல இருந்தாலும் கூட அவங்களுடைய மாமனாருக்கு வேறு ஒரு பெண்மணியின் மீதுதான் ஒரு அஃபெக்ஷன், ஒரு காதல் ஏற்பட்டுகிறது. அவங்களதான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைவும் பட்டிருக்கிறாரு. சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தால அவங்க ரொம்ப கரெக்டா இருந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்த அந்த வீட்டுமான பிரச்சனையில தான் ரெண்டு பேருக்கும் பலத்த ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு பிறகு அது ஒரு கொலையிலே முடிகிற மாதிரி இருக்கு. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவை பத்தி, இந்த தங்கராஜ் அப்படின்ற அந்த நபரை பத்தியும் முத்துமாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.